ஏ ஏ Aadi Masam Kathadika வாடி கொஞ்சம் சேத்தனைக்க மானே மாங்குயிலே. அடி Aadi Masam Kathadika வாடி கொஞ்சம் சேத்தனைக்க மானே மாங்குயிலே. அடி நானே ஆண் குயிலே. அடி காஞ்சா மாடு இலக்கம் பூலாதான் வந்து விழுதா போல ஓ அம்பூல நான் புடவைய பறக்கிறேன். Aadi Masam Kathadika வாடி கொஞ்சம் சேத்தனக்க மானே மாங்குயிலே. அடி நானே ஆண்குயிலே. இச்சவள பாய் விரிச்சு இளநை வெட்டி தண்ணி குடிச்சு கூச்ச விட்டு கையணைச்சி நான் பேச நீ பேசாம. ஈச்சவள பாய் விரிச்சு இளநை வெட்டி தண்ணி குடிச்சு கூச்ச விட்டு கையணைச்சி நான் பேச நீ பேசாம. மாமங்கார பார்த்தா என்ன மூச்சு வாங்கி வேத்தா என்ன? கனி மாமங்கார பார்த்தா என்ன மூச்சு வாங்கி வேத்தா என்ன?
அக்கா பெத்த சொக்கா பொண்ணு மச்சான் கொஞ்சம் மத்தப்பூவு. தொட்டா என்ன பட்டா என்ன கெட்டா போகும் அம்மி அசத்தர். Aadi Masam Kathadika வந்தேன் ஐயா சேத்தனைக்கு நான் தான் மாங்குயிலே, அட நீதான் குயிலே.
ஊத வேண நாயனத்தை ஓத வேண மந்திரத்தை போட வேண பூச்சாரத்தை கண்ணாலங்க தெரியப்போ. ஊத வேண பிபி பிபி டும் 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 B B B B டும் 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 பி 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 கண்ணாடம் கச்சேரி அப்போ.
நேரங்கால நல்லா இருக்கு, நீ இல்லாட்டி டல்லா இருக்கு. நேரங்கால நல்லா இருக்கு, நீ இல்லாட்டி டல்லா இருக்கு.
வாடி புள்ள வாசமுள்ள நெஞ்சம் அள்ளும் மஞ்சள் கொல்லஞ்சனம்.
ஒட்டி நின்னா கட்டி நின்னா ஒட்ட போகும் மனமது வலிக்குது.
Aadi Masam Kathadika வாடி கொஞ்சம் சேத்தனக்க மானே மாங்குயில, அடி மானே ஆங்குயில லே லே. எம்மா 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 மோய்
எம்மா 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 மோய்
எம்மா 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 மோய்
எம்மா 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 மோய் எம்மா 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 எம்மா.
மேலமாசு வீதியில மாடி விட்டு மெத்தையில ஓரக்கண்ணல் பார்த்தவளே ஒய்யாரி சிங்காரி நீதான். மேலமாசி வீதியில மாடி விட்டு மெத்தையில ஓரக்கண்ணல் பார்த்தவளே ஒய்யாரி சிங்காரி நீதான். ஆளுமாகி நானாச்சிதான் அழகு மேனி நூலாச்சிதான். ஆளுமாகி நானாச்சிதான் அழகு மேனி நூலாச்சிதான்.
கொண்ட வச்ச சேவல் வந்தா கொக்கரிச்சு கொஞ்ச வந்தா முட்டை வச்ச பெட்ட கோழி முட்டாதையா மயக்கத்தை கொடுக்கிற.
ஆடி மாசம்
Aadi Masam Kathadika வந்தேன் ஐயா சேத்தனுக்கு நான் தான் மாங்குயிலே, அட நீதான் குயிலே.
அட காஞ்சா மாடு நல்ல கம்பூலதான் மத விழுதா போல ஓ அம்பூல நான் புடவைய பறக்கிறேன். Aadi Masam Kathadika வாடி கொஞ்சம் சேர்த்தானக்க மானே மாங்குயில, அடி நானே ஆங்குயில மானே மாங்குயில, அடி நானே ஆங்குயில குயில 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 குயில.
ஐ மீன் ப்ரோ, என் க்ளோஸ் ஃப்ரெண்டோட பையனுக்கு ஃபர்ஸ்ட் இயர் பர்த்டே வருது. அவனுக்கு கோல்டு ஏதாவது கிஃப்ட் பண்ணலான்னு பார்க்குறேன். ஒரு சவரனில் கிஃப்ட் பண்ணலான்னு பார்த்தா கோல்டு விலை அதிகமாக இருக்குது ப்ரோ. ஒரு 8 கிராம்ஸோட கம்மியாக காமிக்கிறீங்களா?
6 grams okay bro?
Bro இன்னும் கம்மியா?
இன்னும் 4 கிராம்ஸ் ஓகே ப்ரோ?
இன்னும் கம்மியா ப்ரோ?
அதில் 2 gram okay bro?
Okay bro.
Okay, காமிக்கிறேன் பாருங்க ப்ரோ. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லாமே 2 கிராம்ஸ் ஸ்டார்ட் ஆகி 2, 3, 4, 5, 6, 8 வரைக்கும் வெரைட்டி ஆஃப் ரேஞ்சஸ் வச்சுருக்கோம் மக்களே. 2 கிராம்ஸ் கிடைக்கும், டெஃபினட்டாக கிடைக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் பார்த்து ரசிச்சு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ எங்கள் டிஎம் பண்ணுங்க, கெட் பேக் டு.
வணக்கம், நம்ம ஜெய்னி சில்க்ஸ்ல.
நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க. நிறைய அப்டேட் ஆயிடுச்சு. இன்னும் நீங்க அப்டேட் ஆகலையா? இன்னும் ட்ரெடிஷ்னலா இருக்கிறீங்க.
அப்ப இருங்க, நானும் இப்ப அப்டேட் ஆயிடுறேன். அப்டேட் ஆயிட்டோம்ல.
நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்ல பிரம்மாண்டமாய் maxi, co-ord sets, kurtis, short tops, salwar sets, chudi sets, shirts, skirts.
புதிதாய்
இந்த மாதிரி ட்ரெண்டிங் அண்ட் லேட்டஸ்ட் கலெக்ஷன் உங்களுக்கு வேணும்னா நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்க்கு வாங்க.
வணக்கம் வேலூர். Myself Jayanigo Lancy, Maria housing and super city டெவலப்பர்ஸுடைய chairman பேசுகிறேன். கிளாட் டு இன்ட்ரடியூஸ் ஒரு நியூ ஃபார்ம் ஹவுஸ் வந்து நாங்கள் அணைக்கட்டில் பண்ணியிருக்கிறோம். Farm house plus farm lands வந்து இங்கே பண்ணிகிட்ருக்குறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து சேர்க்காடில் பண்ண ஒரு 20 ஏக்கர்ஸ் ஃபார்ம் ஹவுஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக 8 மந்த்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எங்களுடைய செகண்ட் வெஞ்சர் நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா மவுண்டன்ஸ், லேக், ஸோ நல்ல ஒரு வியூவாக இருக்கும். ப்ளஸ் வந்து நீங்கள் கோல்டன் சிட்டிலே நம்ம கோல்டன் டெம்பிள் இருக்கு இல்லையா, அதுலேருந்துட்டு விதின் ஒரு 10 மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து நம்ம இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். அணைக்கட்டு வந்து இப்போ fast growing area, developed area, plus வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல என்விரான்மெண்ட்டுக்கும், ப்ளஸ் உங்களுடைய சிட்டி லைஃப்பில் கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா வீக்கெண்ட் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு இடமா இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து வெரி வண்டர்ஃபுல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். ஸ்டார்டிங் ஃப்ரம் 199 தான் ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கிறோம். 3 ஃபேஸஸாக பண்ணுறோம், ஏபிசின்னு சொல்லிட்டு. ஸோ 199, 299, 399 இதனுடைய ரேட்டு. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.